நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு நாலு என் மைனஸ் மூணு எனில் அதன் முதல் இருபத்தெட்டு உறுப்புகளின் கூடுதல் காண்க. இப்போ நமக்கு ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. அதில் என்ன உறுப்புன்னும் போது நம்ம டிஎன் எடுக்க போகிறோம். அந்த உறுப்புக்கான மதிப்பு பார்த்திங்கன்னா நாலு என் மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு அந்த முதல் இருபத்தெட்டு உறுப்புகளோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். இப்போது நமக்கு இதில் வந்து ஏ வந்து கொடுக்கல, அதாவது முதல் உறுப்பு கொடுக்கல, பொது வித்தியாசம் கொடுக்கல. இதை வந்து நாம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கொடுத்துருக்க அந்த உறுப்பு வந்து டிஎன் ஈக்குவல் நாலு என் மைனஸ் மூணு எடுத்து என்னோட மதிப்பு பிரதியிட்டு ஃபஸ்ட்டு இருபத்தெட்டு உறுப்புகளுடைய கூடுதல் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ தேர்ட் சம். இப்போ கொடுத்துருக்க கொஷினை வந்து T N equal four n minus three நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். சரிங்களா? இப்போது நமக்கு என்ன என்னோட மதிப்பு பிரதியிட்டு ஏ டி மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு என் ஈக்குவல் ஒன்று கொடுக்கலாம். கொடுக்கும்போது இங்கே என்ன வரும்? என்னுக்கு பதில் டி ஒன்று வருமா? இப்போ நாலு இன்ட்டு என்னோடய மதிப்பு ஒன்று மைனஸ் மூணு வருமா? ஈக்குவல் நாலு இன்ட்டு ஒன்று நாலு மைனஸ் மூணா, ப்ளஸ் பண்ணும்போது ஒன்று வருமா? இப்போ டி ஒன்னோட மதிப்பு ஒன்று. அதே போல் அடுத்து என் ஈக்குவல் ரெண்டுன்னு தரலாமா? ரெண்டுன்னு கொடுக்கும்போது டி டூன்னு வருமா? டி டூ ஈக்குவல் நாலு என்னுக்கு பதில் ரெண்டுன்னு கொடுக்க போகிறோம், மைனஸ் மூணா. நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு மைனஸ் மூணு வருமா? அப்போ எட்டு மைனஸ் மூணு. இப்போ லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சுன்னு கிடைக்குமா? அப்போ டி டூன்னும் போது நமக்கு அஞ்சு. அடுத்து என் ஈக்குவல் மூணு எனில் இப்போ இப்போ டி த்ரீ ஈக்குவல் நாலு என்னுக்கு பதில் மூணு கொடுத்துருக்கோம், மைனஸ் மூணு ஈக்குவல் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டா, மைனஸ் மூணு. பன்னெண்டில் மூணு லெஸ் பண்ண நமக்கு என்ன வரும்? ஒன்பதுன்னு வருமா? அப்போ டி த்ரீயோட மதிப்பு ஒன்பது. இப்போ முதல்ல நமக்கு மூணு நம்பர் கிடைச்சா போதும். இப்போது த ஃபோர் என்ன ஃபஸ்ட்டுன்னா ஒன்று கம்மா ரெண்டாவது மதிப்பு அஞ்சு கம்மா மூணாவது மதிப்பு ஒன்பது கம்மா எக்ஸட்ரா என்பது தேவையான ஒரு கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். சரிங்களா? இது எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது கூட்டுத்தொடர் வரிசையாகும்னு இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வச்சு ஏவோட மதிப்பு எடுத்துக்கலாமா? இப்போ முதல் உறுப்பு ஏன்னு எடுப்போமா? இப்போ ஏ ஈக்குவல் முதல் உறுப்பு என்ன? ஒன்று கம்மா டி பொது வித்தியாசம் T two minus T ஒன்று எடுப்போமா? டி டூவோட மதிப்பு என்ன? அஞ்சு மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு ஒன்று. அப்போது இதுக்கு கழிக்கும் போது என்ன வரும்? நாலு வருமா? அப்போது பொது வித்தியாசம் டி பார்த்திங்கன்னா நாலு. இப்போது கடைசி உறுப்பு என்ன வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ இருபத்தெட்டு மதிப்பு கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன எடுத்துக்கலாமா? இருபத்தெட்டு வந்து என் அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும்.
அப்போது S N equal n divide by two into two a plus n minus one into டின்னு வருமா? இங்கே என்னோட மதிப்பு என்ன? இருபத்தி எட்டு. அப்போ எஸ் இருபத்தி எட்டு மதிப்புக்கான ந இந்த இருபத்தி எட்டுன்ற உறுப்புக்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ என்னென்ன இருபத்தி எட்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஏவோட மதிப்பு என்ன ஒன்று, ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன இருபத்தி எட்டு மைனஸ் ஒன்று, டினோட மதிப்பு நாலு. சரிங்களா? அப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும்? பதினாலுன்னு வருமா? ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான் வரும். அப்போ இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் இருபத்தெட்டு மைனஸ் ஒன்று கழிச்சு என்ன வரும்? இருபத்தி ஏழுன்னு வருமா? இன்ட்டு நாலு ஈக்குவல் பதினாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ஏழு நாலையும் பெருக்கலாமா? ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு, இது ரெண்டு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டும் ரெண்டும் பத்தாகுமா? அப்போ நூற்றி எட்டு. சரிங்களா? ஈக்குவல் பதினாலு இன்ட்டு ரெண்டையும் நூற்றி எட்டையும் கூட்டு கூட்டும் போது நமக்கு நூற்றி பத்துன்னு வருமா? இப்போது இந்த பதினாலையும் நூற்றி பத்தையும் பெருக்கணும். பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது நூற்றி பத்து என்ன ஒன்றால் பெருக்கும்போது பதினாலு, சேம் அதே பதினாலு, ஒன்று அஞ்சு நாலுன்னு வரும். ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ ஜீரோ போடும்போது இங்கே ஜீரோ ஆகும். அப்போ ஆன்சர் என்ன? ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. அப்போ எஸ் இருபத்தெட்டாவது உறுப்பு பார்த்திங்கன்னா கூடுதல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. சரிங்களா?